வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. சில செய்திகள் ஆச்சரியமாக இருக்கும் நம்ம கோயில்கள், அதன் அமைப்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது. இப்போ நம்ம பார்க்க போகிறது விருத்தாசலத்திற்கு அருகே ஸ்ரீமுஷ்ணம் என்னும் ஊரில் பூவராக சாமி கோயில் அமைந்துள்ளது. இங்குள்ள மூலவருக்கு நாள்தோறும் திருமஞ்சனத்திற்கு பிறகு முஸ்தாபி சூரணம் என்ற பிரசாதம் வழங்கப்படுகிறது. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்த கோயில் இந்த இடம்னு சொல்கிறாங்க. இந்த முஸ்தாபி சூரணம்னா என்ன? கோரைக்கிழங்கு, மா, சர்க்கரை, பசும் நெய், பச்சை கற்பூரம், ஏலப்பொடி ஆகிய பொருட்களால் செய்யப்படும் இந்த பிரசாதம் பல நோய்களை குணப்படுத்தும் தன்மை உள்ளது. இந்த கோயிலில் உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் ஒவ்வொரு தூணிலும் பெண்களின் நாட்டிய சிற்பங்கள் உள்ளன. ஒவ்வொரு பெண்ணும் நாயக்கர் கொண்டை, ஆண்டாள் கொண்டை என பலவித கொண்டை அலங்காரத்தில் உள்ளது சிறப்பான அம்சம். சிகை அலங்காரம் அந்த சிலைகளின் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே உள்ள இந்த பிரசாதம் முஸ்தாபி சூரணம் என்கிறத மருந்தாக பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பூவராக சாமி கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த பிரசாதத்தை வாங்கி பலனடையுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.